அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. கருப்பின போராட்ட தலைவர் மார்ட்டின் லூதர் கிங்-ஜூனியர் பிறந்த தினம் இன்று. மார்ட்டின் லூதர் கிங் கிடையாது, மார்ட்டின் லிங் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரோட பிறந்த தினம் இன்று. நிறவெறிக்கு எதிராக காந்தியவழியில் அறப்போராட்டம் நடத்தி வரலாற்று வரலாறு படைத்த மார்ட்டின் லூதர் கிங்-ஜூனியர் பிறந்த தினம் இன்று, ஜனவரி பதினைந்து புதன்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் அமெரிக்காவின் அட்லாண்டா நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் பிறந்தவர், இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர். உப்பு சத்தியாகிரகத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. உண்மையில் இவருடைய பெயரும் இவரின் இவரது அப்பாவின் பெயரும் மைக்கேல் கிங் என்றே இருந்தது. ஜெர்மனியின் பிரபல சீர்திருத்தவாதி மார்ட்டின் லூதர் கிங் என்பவரால் கவரப்பட்ட இவரது தந்தை தங்கள் இருவரின் பெயரையும் மாற்றிவிட்டார். கல்வியில் மிகச்சிறந்து விளங்கியதால் இரண்டு முறை டபுள் புரமோஷன் பெற்று விரைவில் கல்லூரியில் சேர் கல்லூரியில் சேரும் தகுதி பெற்றார். சமூகவியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். இருபத்தைந்தாவது வயதில் அலபாமாவில் பாதிரியாராக பணிபுரிய தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஐம்பத்தைந்தில் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் சமய கல்விக்கான முனைவர் பட்டம் பெற்றார். தேசிய கருப்பின முன்னேற்ற கூட்டமைப்பின் தலைமை குழுவின் உறுப்பினராக பணியாற்றினார். அமெரிக்க கருப்பினத்தவரின் உரிமை போராட்டத்திற்கு தலைமையேற்று வழி நடத்தினார். பேருந்துகளில் அனைவரும் சமமாக பயணம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேருந்து புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினார். பேருந்தில் கூட சமமாக பயணம் செய்கிற பிரச்சனை இந்தியாவிலையும் இருக்குது, அங்கேயும் இருந்திருக்குது. முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சுனா ஒரு வருஷத்தை தாண்டி இந்த போராட்டம் தொடர்ந்தது. போராட்ட சமயத்தில் கிங் கைது செய்யப்பட்டார். இந்த மார்ட்டின் லூதர் கிங்கோட ஜூனியர், லூதர் கிங்கோட ஜூனியரில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் என்று அழைக்கப்படுற இவர் கைது செய்யப்படுறார். இவரது வீடு குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. இறுதியாக அமெரிக்க உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பேருந்துகளில் இனப்பிரிவினை நடைபெறுவது அரசியலமைப்புக்கு எதிரானது என்று அறிவித்தது. அங்கேயும் பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. அமெரிக்க சேவை நண்பர்கள் குழு என்ற குழுவை அமைத்தார். காந்தியடிகளின் அறப்போராட்ட வழிமுறைகளால் ஈர்க்கப்பட்டார். இவற்றை விரிவாக அறிந்து கொள்வதற்காக தன் குழுவினருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்தியா வந்தார். இவரது போராட்ட கொள்கைகளின் கொள்கைகளில் கிறிஸ்துவின் போதனைகளையும் செயல்பாட்டு உத்திகளில் மகாத்மா காந்தியின் அகிம்சை முறைகளையும் பிரதிபலித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரையிலான காலகட்டத்தில் இவர் அறுபது லட்சம் மைல் தூரம் பயணம் மேற்கொண்டு உரிமை குரல் எழுப்பினார். இரண்டாயிரத்தி ஐநூறு கூட்டங்களில் உரையாற்றியிருக்கிறார். எங்கெல்லாம் கருப்பின மக்களுக்கு எதிரான அநீதி திகழ்ந்ததோ நிகழ்ந்ததோ நிகழ்ந்தனவோ அங்கெல்லாம் இவர் சென்று அவர்களுக்காக போராடுவார். மனித இனக்குழுக்களை மனிதர்களே அடிமைப்படுத்துவது, கொடுமைப்படுத்துவதெல்லாம் எல்லா காலத்திலும் நடந்து கொண்டே இருக்கிறது.
வாஷிங்டன் டிசியில் இவர் தலைமையேற்று நடத்திய பிரமாண்ட அமைதி பேரணியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். இங்கு இவர் எனக்கு ஒரு கனவு உள்ளது என்று உலக பிரசித்தி பெற்ற ஒரு உரையை நிகழ்த்தினார். இவர் நடத்திய போராட்டங்களின் பலனாக பொது இடங்கள் அமைப்புகளில் கருப்பின மக்களின் ஒதுக்கி வைக்க கருப்பின மக்கள் ஒதுக்கி வைக்கப்படுவதை தடை செய்யும் சிவில் உரிமைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார். அப்போது இவருக்கு வயது முப்பத்தைந்து வயதுதான். இனவெறிக்கு எதிராக போராடிய உரிமை போராளி மார்ட்டின் லூதர் கிங் இனவெறி கொண்ட வெள்ளை ஒரு வெள்ளையனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல ஏப்ரல் நாலாம் தேதி சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டங்களில் உரையாற்றியிருக்கிறார். எங்கெல்லாம் கருப்பின மக்களுக்கு எதிராக அநீதி நிகழ்ந்தனவோ அங்கெல்லாம் இவர் சென்று அவர்களுக்காக போராடி இருக்கிறார். வாஷிங்டன் டிசி அப்படின்ற ஒரு இடத்துல தலைமையேற்று நடத்திய, அதாவது அமெரிக்காவோட யூஎஸோட ஹெட் குவார்டர்ஸ் வாஷிங்டன் டிசி, தலைமையேற்று நடத்திய பிரமாண்ட அமைதி பேரணியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். இவர் இங்கு இவர் அந்த இடத்துல எனக்கு ஒரு கனவு உள்ளது என்ற உலக பிரசித்தி பெற்ற உரையை நிகழ்த்தினார். இவர் நடத்திய போராட்டங்களின் பலனாக பொது இடங்கள் அமைப்புகளில் கருப்பின மக்களின் ஒதுக்கி வைக்கப்படுவது கருப்பின மக்கள் ஒதுக்கி வைக்கப்படுவது வந்து அதை தடை செய்கிற சட்டம் சிவில் உரிமைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நடைமுறைக்கு வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நான்காம் தேதி ஒரு வெள்ளையரால் குட்டு குடு சுட்டு கொலை செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, போராட்ட ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் கால்நடைகள் கால்நடைகளின் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.